உலக இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற விலையேறப்பெற்ற இயேசுவின் திரு நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறேன். அப்படியே ஆகட்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். ஏசாயாவின் புஸ்தகம் 51வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தின் நடுப்பகுதி இவ்விதமாய் சொல்கிறது: தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அதாவது உன்னுடைய கரத்தில் இருக்க தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் நாளைக்கு நீக்கி போட போகிறேன் என்றோ, இல்லை நான் ஏற்கனவே நீக்கி போட்டுட்டேன்னு இல்லை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தத்தளிப்பின் பாத்திரத்தை இப்பொழுது அவர் நீக்கி போடுகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். வாக்கு பண்ணுகிறது மனிதன் அல்ல, ஆண்டவர் என்பதை நீங்கள் மறந்து போகிறாதீங்க. நம்மளுடைய கரத்தில் இருக்கிற இந்த பாத்திரத்தை எடுத்து போடுவதற்கு ஒன்று, நான் அந்த எடுத்து போடுகிறவர் பக்கத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவர் என் அருகில் இருக்கணும். அப்போ தான் என் கையில் இருக்கிற பாத்திரத்தை விலக்கி போட முடியும். இன்றைக்கி நாம் ஆண்டவரோடு கூட ஒரு நல்ல உறவில் இருப்போம், அவரோடு கூட இணைந்து இருப்போம் என்று சொன்னால் அவர் நம்மளுடைய பாத்திரத்தை எடுத்து போடுகிறவராக இருக்கார். என்னுடைய கரங்களில் ஒரு வேதாகமம் இருக்கிறது. இந்த வேதாகமத்தை ஒருவர் எடுத்து மாற்றி வைக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் ஏன் பக்கத்தில் இருக்கணும், இல்லைன்னா அவர் பக்கத்தில் நான் இருக்கணும். அப்போ தான் அவர் என்னுடைய வேதாகமத்தில் இப்படி எடுத்து என்னுடைய கரத்திலிருந்து நீக்கி வைக்க முடியும். இல்லை என்று சொன்னால் ஒருபோதும் அது என்னுடைய கரத்திலிருந்து நீக்கி வைக்க முடியாது. அதனால தான் வேதம் சொல்கிறது, தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் உன் கையிலிருந்து நான் எடுத்து போடுகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவரோடு நெருங்கணும். இல்லைன்னா ஆண்டவர் நம்மளோடு நெருங்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான எல்லா விதமான தத்தளிப்புகளும் இயேசு நம்மளுக்காக சிலுவையில் மரித்த அவர் சொல்கிற இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் அது நீங்கட்டும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்போ இந்த பாத்திரத்தை, இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை ஆண்டவருடைய சித்தத்தின்படி நான் ஆண்டவரோடு கூட ஒரு தொடர்புல இருக்கும்போது, ஆண்டவர் என்னோடு கூட உறவாடும் போது நிச்சயமாக என் வாழ்க்கையில் காணப்படுகிற எந்த விதமான தத்தளிப்பாக இருந்தாலும் சரி, ஒருவேளை பாவ போராட்டம் என்கிற தத்தளிப்பாக இருக்கலாம். எனக்கு இந்த பாவ போராட்டத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்க முடியும்? யார் எனக்கு இதுக்கு உதவி செய்ய முடியும்? கடன் பாரத்தில் தத்தளித்து கொண்டிருக்கிறேன், வாழ்க்கையின் போராட்டங்களை தத்தளித்து கொண்டிருக்கிறேன், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படுகிற உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை விசுவாசிப்பீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தத்தளிப்புகளையும் கர்த்தர் மாற்றி அற்புதமான ஒரு பாதைக்குள்ளாய் அவர் நடத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்கிற காரியம் என்ன? உங்களுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை இந்த நாட்களில் ஆண்டவர் எடுத்து போட போகிறார். விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இருங்க. இந்த தத்தளிப்பு இன்றே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.